திருமழிசை பேரூராட்சி தலைவர் விபத்தில் உயிரிழந்ததால் புதிய தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் மகாதேவன் மட்டும் போட்டியிட்டதால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் ஆவடி சாமு நாசர், பூந்தமல்லி எம்எல்ஏ ஆ. கிருஷ்ணசாமி நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பேரூராட்சியில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சித் தேர்தலில் 6 வார்டுகளை அதிமுகவும் 6 வார்டுகளை திமுகவும் கைப்பற்றின. மேலும் மதிமுக, பாமக, சுயேட்சை தலா ஒரு வார்டில் வெற்றி பெற்றனர். அதன்படி பேரூராட்சியில் 2022இல் நடந்த மறைமுக தேர்வில் திமுகவைச் சேர்ந்த உ. வடிவேல் தலைவராகவும் மகாதேவன் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த 2024 மே மாதம் 12ஆம் தேதி வாகனத்தில் செல்லும் போது பேரூராட்சி தலைவர் உ. வடிவேலுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர் மே 16ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து துணைத் தலைவர் மகாதேவன் பொறுப்பு தலைவராக பதவி வகித்து வந்தார். இதனையடுத்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெற உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதனால் தலைவர் பதவிக்கு திமுக, அதிமுகவினரிடையே கடும் போட்டி வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. திமுக சார்பில் துணைத் தலைவர் மகாதேவன் மட்டுமே தலைவர் பதவிக்கு போட்டியிட காலை 10 மணி அளவில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் அதிமுக தேர்தலை புறக்கணித்ததால் திமுக சார்பில் போட்டியிட்ட மகாதேவன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக செயல் அலுவலர் அறிவித்தார். இதனையடுத்து பேரூராட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்ட மகாதேவனுக்கு முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளருமான ஆவடி சாமு நாசர், பூந்தமல்லி எம்எல்ஏ ஆ. கிருஷ்ணசாமி நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சக கவுன்சிலர்களும் பேரூராட்சி தலைவர் மகாதேவனுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.